உண்மையை சொல்லுங்க, சிவாவும் நீங்களும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்களா? சிந்துவும் சிவாவும் இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையில சேர்ந்து வாழவே இல்லை. அதனால நடந்த இவங்க கல்யாணத்தை ரத்து பண்ணி சிவாவை ஸ்னேகாவோட சேர்த்து வைக்கணும்னு கோட்டார் அவர்களே நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். சிவா, உங்க முடிவு என்னன்னு யோசிச்சு சொல்லுங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் ஆண்டவன் என்ன உயிரோட வச்சிருக்கானா? என்ன மன்னிச்சிருங்க அண்ணே. என் புள்ள சிவா இப்படிலாம் நடந்துப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னக்கா சொல்றீங்க? சிவா போய் சொல்றானா? அவன் சொல்றதுதான் உண்மை. அவன் ஸ்னேகாவை தான் காதலிச்சான். அப்படிப்பட்டவன் எப்படிக்கா சிந்துவை போய் கடத்தி தாலி கட்டிப்பான்? சிந்துவே அவ கழுத்துல தாலி கட்டிக்கிட்டு சிவா அவளை கடத்திட்டு போய் தாலி கட்டியிருக்கான் அப்படின்னு போய் சொல்றா. கல்யாண மண்டபத்துல அத்தனை பேர் முன்னாடியும் சிவா ஸ்னேகாவை தான் லவ் பண்றேன்னு சொன்னான். ஆனா நீங்க யாருமே அதை நம்பலையே. சிவா ஸ்னேகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான். என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்படி ஒரு பொய்ய சொன்னா அவளோட அப்பாவும் அப்பாவும் அம்மாவும் செத்துருவாங்கன்னு அவளுக்கு தெரியும். கண்டிப்பா சிந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கவே மாட்டான். என்னை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளை சின்ன வயசுல இருந்தே சிந்துவை தான் விரும்பியிருக்காரு. உள்ள என் பிள்ளை குற்றவாளி மாதிரி கூனி குறுகி போய் நின்றுருக்கான். நீ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு நிக்கிற. கோர்ட்ல எல்லார் முன்னாடியும் சிவா எந்த தப்பும் பண்ணல, அவன் எந்த தப்பும் பண்ணல, அவன் என் கழுத்தை தாலி கட்டல, நான் தான் என் கழுத்தை தாலி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கோ. தயவு செய்து உண்மையை ஒத்துக்கோ. நீ உயிருக்கு உயிரா காதலிச்ச சிவா கௌரவமா வாழணும்னா நீ இந்த உண்மையை ஒத்துட்டு தான் ஆகணும். இதுக்கு மேல என்னால உண்மையை மறைக்க முடியாது. நான் கோர்ட்ல எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் டாக்டர். எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். நான் ஸ்னேகாவை ஏத்துக்கலனா அவ மறுபடியும் எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருப்பா. அவளை நேசிச்ச பாவத்துக்கு நான் இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். நீ சொன்ன அந்த பொய் உண்மையாவே இருக்கட்டும், யார்கிட்டயும் சொல்லிடாத. அப்போ கடைசி வரைக்கும் நான் இந்த குற்ற உணர்ச்சியோட தான் வாழணுமா? உங்களுக்கு என்னாச்சு? ஏன் குரல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? அது ஒண்ணும் இல்ல, உடம்பு கொஞ்சம் முடியல பைரவி எனக்கு. சரி, நீ கஞ்சி குடிச்சிட்டு மாத்திரை போடு, எல்லாம் சரியாயிடும். சரி இரு, நானே உனக்கு கஞ்சி ஊட்டி விடுறேன். நீ எனக்கு கொஞ்சம் தூக்கி உட்காரவே பைரவி.